சரி, தொடங்குறேன். கால்நடைகளுக்கு குறை நோய் ஏற்பட்டிருக்கும் காரணத்தினால் இலங்கையில் உள்ள பல மாவட்டங்களில் இந்த கால்நடைகளுக்கு குறை நோய் பரவலாம் என்ற அடிப்படையில் அதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கும் முகமாக ஒரு விசேட வர்த்தமானி ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருந்தது. இந்த வர்த்தமானி இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இடப்பட்ட வர்த்தமானி. இந்த வர்த்தமானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இலக்கம் ஐம்பத்தொன்பதாவது சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட ஒரு வர்த்தமானி அறிவித்தலாகும். உண்மையிலேயே இந்த உரிய சட்டத்தின் கீழ் the Director General of Animal என்பவருக்கு கால்நடைகளுக்கு வர் அந்த குறை நோய் அல்லது பரவக்கூடிய நோய்கள் ஏற்படும் பட்சத்தில் அதை தடுப்பதற்கான சில நடவடிக்கைகள் எடுக்கலாம். அது முக்கியமாக இந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள பிரதேசங்களை பாதிக்கப்பட்ட பிரதேசமாக பிரகடனப்படுத்திவிட்டு அந்த பிரதேசத்திலிருந்து வெளிப்பிரதேசத்துக்கு கால்நடைகளை கொண்டு போவதோ வெளிப்பிரதேசங்களிலிருந்து அந்த பிரதேசத்துக்கு கால்நடைகளை கொண்டு வருவதோ தடுக்க முடியும். இதன் முக்கிய காரணம் இதை பரவாமல் தடுக்க வைப்பது தான். அந்த அப்படி பிரகடனப்படுத்தப்பட்ட பிரதேசங்களில் உள்ள கால்நடைகளை அதை இறைச்சிகள் அதை அனு உண்ண வேண்டுமென்றால் அந்த கால்நடைகளுக்கு வருத்தம் தொற்றவில்லை என்று அந்த உள்ளூராட்சி மன்றங்களில் உள்ள வெட்டர்னரி சர்ஜன், அந்த மருத்துவர், மிருக வைத்தியர் அத்தாட்சிப்படுத்த வேண்டும். இதன் அடிப்படையில் தான் இந்த வர்த்தமானி பிரசுரித்த நேரத்தில் இந்த வர் இந்த நோய் உட்பட்டப்பட்டதான எந்த அறிவித்தலும் எங்களுக்கு கிடைக்காமல் இரு கிடைக்க கிடைக்கப்படவில்லை. அதன் அடிப்படையில் நான் இந்த மாடுகளை உண்பதற்காக அதை அறுப்பதற்குரிய எந்த தடையும் இல்லை, தொடர்ச்சியாக அறுக்க முடியும் என்று நான் அந்த கட்டளை கொடுத்திருந்தேன். இது சம்பந்தமாக நான் என்னுடைய மாநகர சபையில் உள்ள medical officer of health, public medical officer of health ஆணையாளர், என்னுடைய மிருக வைத்தியருடைய அறிக்கையெல்லாம் பெற்று தற்போது நான் எடுத்த அந்த முடிவை மீண்டும் பரிசீலிக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது. முக்கியமாக அம்பாறை மாவட்டத்தில் தற்பொழுது சம்மாந்துறை, அம்பாறை டவுன், உகன, மகாவய போன்ற பிரதேசங்களில் இந்த நோய்க்குட்பட்ட கால்நடைகள் கால்நடைகள் அடையாளப்பட்டிருப்பதான அறிக்கை இப்பொழுது எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் சம்மாந்துறை பிரதேச செயலகம், பிரதேச சபை எங்களுக்கு அருமை அருக அருகாமல் உள்ள பக்கத்து பிரதேச சபையாக இருப்பதனால் நிச்சயமாக இந்த நோய் காற்று மூலமாக பரவும் நோய் என்பதனால் கல்முனை மாநகர சபை எல்லைக்குள்ளுள்ள கால்நடைகளுக்குள்ளும் அந்த நோய் பரவலாம் என்ற ஒரு அவதானம் ஒரு இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அச்சத்தின் காரணத்தினால் இந்த நோய் பரவுவதை தடை செய்வதற்கும் நோய்க்கு உட்பட்ட கால்நடைகளை அறுப்பதை தவிர்த்து கொள்வதற்குமான ஒரு யுக்தியாக என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் இன்று ஆணையாளர், நான், எங்களுடைய டாக்டர் எம் மாயர் எம்ஓஹெச் அவர்களுடைய தலைமையில் எல்லா இறைச்சி கடைக்காரர்களையும் மாடுகள் வியாபாரம் செய்பவர்களையும் இந்த பிரதேசத்தில் உள்ள அவர் அனைத்தையும் கூப்பிட்டு நாங்கள் சம்பந்தமாக பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றோம். அந்த முடிவு என்னவென்றால், இன்றையிலிருந்து மார்ச் பன்னெண்டாம் தேதி வர மட்டுக்கும் இந்த மாடுகள் அறுப்பதை உடனடியாக நாங்கள் இந்த பிரதேசத்தில் நிறுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இந்த தீர்மானம் தனிப்பட்ட நான் எடுக்கவில்லை, எல்லாருடைய ஆலோசனை பெற்று எடுத்த முடிவு. இது முக்கியமாக எங்களுடைய டாக்டர் அவர்கள் ஒரு முக்கியமான குறிப்பு ஒன்று சொன்னார்கள். அது என்னவென்றால், சில மிருகங்களில் இந்த கால்நடைகளில் வெளிப்படையாக நோய் வந்திருப்பது தெரியக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். சில வேளைகளில் நோயில் பாதிக்கப்பட்டிருக்கும், அதற்கான அறிகுறிகள் வெளியே வராமல் இருக்கலாம். பத்து அல்லது பன்னெண்டு இரண்டு கிழமையில் ஆகும் அந்த நோய்க்குரிய அறிகுறிகள் வெளிவாரதற்கு. ஆகவே இந்த பன்னெண்டு பதினாயிரம் நாளைக்குள், இந்த இரண்டு கிழமைக்குள் உண்மையாகவே இந்த நோய் இந்த பிரதேசத்தில் உள்ள கால்நடைக்கு வந்திருக்கிறதா இல்லையா என்பதை அறிந்த முடியும். அது சம்பந்தமாக அவர் மேரலை வழக்கம் தருவார்கள். அந்த அடிப்படையில் we are given two weeks time, இரண்டு கிழமையில் கொடுத்திருக்கின்றோம். இந்த இந்த காலை இந்த கால எல்லைக்குள் இந்த நோய்கள் இருக்கிறதா இல்லையாங்கிறதை மேலும் ஊர்ஜம் செய்துவிட்டு நாங்கள் மீண்டும் கூடி சம்பந்தமான முடிவெடுக்க தீர்மானித்திருக்கின்றோம். I don't explain the clinical part of it.
எமது கல்முனை மாநகர சபைக்கு உட்பட்ட மூன்று மிருக வைத்திய காரியாலயங்களிலும் கல்முனை தெற்கு, வடக்கு, சாய்ந்தமருது அலுவலகங்களிலிருந்து நாங்கள் உத்தியோகபூர்வமாக அவங்களுடைய அறிக்கையை பெற்றுள்ளோம். இதுவரை எந்த ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட கிளினிக்கல் டயக்னோசிஸ் அடையாளப்படுத்தப்பட்ட எந்த ஒரு விலங்குகளும் இனங்காணப்படவில்லை. அதன் அடிப்படையில் இதுவரை நாங்கள் செய்திருந்தோம். இருந்தாலும் ஏற்கனவே எங்களுடைய கௌரவ மேயர் சொன்னது போல எங் அண்மை பிராந்தியங்களில், அயல் கிராமங்களில் இந்த நோய் பரவப்பட்டுள்ள காரணத்தினால் எங்களுடைய பிரதேசங்களும் பரவக்கூடிய ஆபத்து மிகவும் கூடுதலாக இருக்கின்ற காரணத்தினால் இன்று நாங்கள் அனைத்து எங்களுடைய மாடாருக்கும் அனைத்து அனைத்து சம்பந்தப்பட்டவர்களுடன் கலந்து ஆலோசித்து ஏகமனதான முடிவாக எங்களுடைய கௌரவ மேயர் அவர்கள் இன்று ஒரு தீர்மானம் எடுத்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து நாங்கள் ஓரிரு வாரங்களில் இதற்கு சம்பந்தப்பட்ட மேலதிகாரிகளுடன் மீண்டும் ஒருமுறை கலந்து ஆலோசித்து இதன் ஒரு மேற்கொண்டு செய்ய வேண்டிய நடவடிக்கைகளும் இதனுடைய பரவுதல் முறையை அவதானித்து மேற்கொண்டு என்ன செய்யலாம், இதை தொடர்ச்சியாக செய்வதா அல்லது இதை இடைநிறுத்துவதா என்பது முடிவு மீண்டும் நாங்கள் சேர்ந்து கலந்தாலோசித்து எங்களுடைய கௌரவ மேயர் அவர்களின் தலைமையில் நாங்கள் முடிவெடுப்போம்.
சார், அந்த இது மாடுகளுக்கு மட்டும் பொருந்துமா, கோழி அது சம்மந்தப்பட்ட?
கோழி இல்லை,
கோழி அல்ல, கால்நடைகள்னு சொல்கிறது பறவை
மிருகங்கள், பறவைகள் இல்லை.
பறவை.
நாலு.
ஆடு, மாடு, செம்மறியாடு, பன்றி.
இங்கே இப்போ அம்பாறை டிஸ்ட்ரிக்டில் அம்பாறையில் அந்த ஏனைய பகுதியெல்லாம் மாடு நோய் என்பாட்டிருந்து உங்களுக்கு அறிக்கையில் கிடைச்சிருக்கு.
உகன. ஓ,
அதே டைமில் மாடு மாடு உற்பத்தியிலேருந்து வர பொருட்கள் யோகட், பால் பாக்கெட் எல்லாம் இது சம்மந்தமாக உங்களோட கருத்து. இப்போ அம்பாறையில் கல்லையா யோகட் எல்லாம் இங்கே வருது நிறைய.
விசேஷமாக கல்லோயா ஜோக்கெட்லாம் இந்த பக்கத்துக்கு வருது.
இங்கே கல்லையா கொண்டு வந்து திறக்கிறாங்க, எல்லா கடைகளும் கொடுக்காங்க.
இது சம்பந்தமாக இது
இது சம்மந்தமான உங்களோட அபிப்பிராயம்?
அது
சம்பந்தமாக எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படுவதாக எங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஆதாரபூர்வமான அறிக்கைகள் இல்லை. ஆகவே இது சம்பந்தமாக எந்த ஒரு பயப்பட வேண்டிய, பொதுமக்கள் மத்தியில் பீதி ஏற்பட வேண்டிய அவசியம் தற்போது இல்லை.
இப்போ அதை இதை பற்றி பொதுமக்கள் யோசிச்சிருக்கு. ஏன்னா மாடு நோய் பிடிச்சதால இந்த யோகட் பால் பாக்கெட்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
இல்லை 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 இல்லை. இது முக்கியமான விஷயம்.
அதாவது சின்ன பிள்ளைகள் வாங்கி சாப்பிடுது.
இது என்னென்னா, இப்போ இதெல்லாம் நம்ம வந்துட்டு கொதிக்க வச்சு சூடு காட்டி செய்கிறதால கிருமிகள் எல்லாம் இப்படி அழிஞ்சு போயிடும்.
அப்படின்னா இறைச்சியும்.
இறைச்சி வந்துட்டு பச்சை மாடுகள் அழியும், மிருகங்கள் அழியும். மிருகங்களை அழிவை தடுக்கிற முக்கியமான நோக்கம். மனிதர்களுக்கு ஏற்படுற தாக்கத்தை விட மிருகங்களின் அழிவு கூடும்.
அப்போ மற்ற பால் உற்பத்திகளை சாப்பிடலாம்னு சொன்னீங்களா? அதில் அவங்க முன்னுதா முன்னேற்பாடுகளை.
பால் வந்து பாலில் கிருமி, பால் கிருமி இருக்கும், பால் கிருமி இருக்கும். கிருமி இல்லாமல் இப்போ பச்ச பச்சையாக வந்து பால் குடிக்கிற நேரம் தான் அந்த ஆபத்து. நம்ம இங்கே எங்களோட பிராந்தியத்தில் இப்போ வந்து சூடாட்டி செய்கிறதுல இப்போ ஆற்றுல குளிக்கிறாங்க. ஆற்றுல எத்தனையோ வகையான ஆயிரக்கணக்கான மில்லியன் கணக்கான கிருமிகள் இருக்குது. ஆனால் உண்மையான முறையில் அந்த கிருமிகள் தாக்கக்கூடிய சாத்தியம் இருந்தாலும் மக்கள் ஒரு இடத்தில் மாடு கழுவுறார்கள், ஒரு இடத்தில் உடுப்பு கழுவுறார்கள், ஒரு இடத்தில் குளிக்கிறார்கள். அதே நேரம் ஒரு இடத்துல தண்ணியும் குடிவேனைக்கும் பாயும். ஆனால் நோய்கள் ஏற்படுற சாத்தியம் குறை. ஏன்னா அவங்க எதிர்ப்பு சக்தி உண்டாக்கப்பட்டிருக்கு. ஆனால் நாங்கள் எம்மது பகுதியில் எல்லாம் சூடு காட்டி எல்லாம் ஒரு முறைப்படி சமை சமையல் முறைப்படி செய்கிறதால நோய்கள் ஏற்படக்கூடிய சா ஆபத்துகள் மிகவும் குறைவாக இருக்கின்றது.
பால் உற்பத்தி, மாடுகளுடைய பால் உற்பத்தியை சாப்பிட்றது ஒரு இந்த சந்தேகம் ஏற்படுது மக்களுக்கு.
பால் உற்பத்தி அந்த அந்த பகுதிகளில் இப்போ பால் தயாரி இல்லை, பால் சேகரிக்கும் பால் சேகரிக்கும் நடவடிக்கைகள் எல்லாம் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
இறைச்சி சாப்பிடணும்னு சொன்ன உடனே வருத்தம் உண்டாகும். ஆ
இப்போ தற்போது இருக்கின்ற தயாரிப்புகள் அனைத்தும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட பால்கள். ஆகவே அதை கொண்டு பொதுமக்கள் பீதி அடைய வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் கல்லோயா பொறுத்த மட்டும்
Necessary you will consult the அதாவது இந்த விலங்குகள் சம்பந்தமான வைத்தியரிடம் பேசி மாவட்ட ரீதியாக சயின்டிஃபிக்கல் விஞ்ஞான ரீதியாக இந்த பால் உற்பத்தியில் வாரதில் ஏதாவது ஆபத்து இருக்குங்கிறத நாங்கள் மேலதிகமாக தெரிந்து கொண்டு
Veterinary,
ஆ
அது சம்பந்தமாக ஏதாவது தகவல் இருந்தால் தாரோம். உண்மையாக ஆக்சுவலி எங்களால் நான் நம்புகிறேன், you are not expert, expert.
yeah, not expert, we were just
என்றால் அந்த வர்த்தமானி பிரசுரத்தில் மிக தெளிவாக அந்த பார்ட்ஸ் ஆஃப் the animal, அந்த விலங்குகளுடைய பார்ட்ஸ் பகுதிகள் என்று காட்டப்பட்டிருக்கிறதே ஒழிய அதில் வார பாலை பற்றி சொல்ல இல்லை.
ஆ.
அப்போ நாங்கள் ஒரு ஒரு எடுகோள் நாங்கள் நினைக்கிறோம். அதனால் அதுக்கு அந்த இந்த ஃபுட் அண்ட் மவுத் இந்த வருத்தத்தால் பால் எஃபெக்ட் ஆக மாட்டேன்னு நினைக்கிறோம். அது சம்பந்தமாக அந்த உறுதியாக சொல்லக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்ட அந்த அனுபவமும் அந்த இல்லை, அது நியாயமான சந்தேகம்.
இல்லை, மக்கள் சந்தேகிக்காங்க. ஏன்னா பால் மாடாறு சாப்பிடலான்னு சொல்கிறவங்க
அது உங்களுக்கு முடியுமானால் why don't you நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் வெட்டர்னரி சர்ஜனுக்கிட்ட கேளுங்க, இது ஃபுட் அண்ட் மவுத் இந்த வருத்தம் வர விலங்குகளால் அந்த அதில் பாதிக்கப்பட்ட விலங்குகளிலிருந்து எடுக்கப்படுற பால்லே பாதிப்பிக்காங்கிறத நீங்கள் அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கொள்ளுங்க.
அவங்களோட பிரதர் தான் மீன்
மகத்தான பணி எந்த டீம் எந்த?
டாக்டர் ஜுனை.
மகத்தான போட்டியின் எந்த டீம்?
ஜுனை.